அலைக்கும். கண்ணியமானவர்களே, ரஜபு பிறை 27 மிஹ்ராஜுடைய இரவில் நாம் அனைவரும் இருக்கின்றோம். இந்த ஒரு இரவு நபி அவர்கள் மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகத்திற்கு சென்று மலக்குமார்கள், இன்னும் நபிமார்கள், இன்னும் சொர்க்கம் நரகம், இன்னும் அல்லாஹுவை தன்னுடைய கண்ணால் பார்த்து ரசித்து அல்லாஹ்விடத்தில் நமக்காக வேண்டி தொழுகையை குறைத்து வாங்கி வந்த ஒரு பரக்கத் பொருந்திய நாள். இந்த ஒரு நாளில் நாம் என்ன ஒரு அமலை பார்க்க போகிறோம் என்றால், நபியவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரஜபுடைய மாதத்தில் ஒரு இரவு ஒன்று இருக்கின்றது. அந்த இரவில் இந்த ஒரு அமலை யார் செய்கிறாரோ அவருடைய துஆக்கள், அவர் ஒரு வருடம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தையும் இறைவன் கபூலாக்கி தருகின்றான் என்று நபி அவர்கள் கூறிய ஹசரத் அனஸ் அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு அமலை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமல், இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னா, இந்த ரஜபுடைய மாதத்தில் ரஜபு பிறை 27 வந்து விட்டது என்றால், நபி அவர்கள் சொன்ன ஒரு அமலை செய்வதற்காக சஹாபாக்கள் அனைவரும் விரண்டு ஓடி வருவார்கள். பள்ளியை நோக்கி ஓடி வருவார்கள். ஓடி வந்து இந்த ஒரு அமலை செய்வார்கள் என்று பல ஹதீஸ் தொகுப்புகளில் அறிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூப்பரான, அந்த ஒரு பவர்ஃபுல்லான அமல் என்ன, இன்னும் அந்த ஒரு அமல்ல என்ன பலன் இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு அமலை மட்டும் நாம இன்றைய இரவுல செஞ்சிட்டோம் அப்படின்னா, நம்ம ஒரு வருஷம் அல்லாட்ட கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையுமே இறைவன் மறுக்காமல் நிறைவேற்றி தருகிறான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இந்த ஒரு அமல் செய்வதற்கு மிகவும் சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு அமல். இன்னும் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா பிறகு இந்த ஒரு அமலை நாம் திரும்ப செய்யவே முடியாது. ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய நேரத்தில் என்ன வேலைகள் இருந்தாலும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒரு அமலை இன்றைய இரவு முடிவதற்குள் தயவு செய்து எல்லாருமே செய்து விடுங்கள். ஏனென்றால் இந்த ஒரு அமலை சிரமப்படாமல் நீங்கள் செய்து விட்டீர்கள் என்றால், நீங்கள் ஒரு வருடம் அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் அந்த ஒரு அமல் எதற்காக வேண்டி நாம செய்யணும்? நம்ம நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு தேவை வச்சிருப்போம், ஏதாவது ஒரு பொருளை, ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும். உதாரணத்திற்கு நிக்கா ஆகாமல் இருக்கும், நீண்ட நாளாக மணப்பெண்ணுக்கோ மணமகனுக்கோ ஒரு ஆணுக்கோ நிக்கா ஆகாமல் இருக்கும், இது ஒரு தேவை. இன்னொன்று, சில நபருக்கு நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். இன்னும் சிலருக்கு சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருப்பாங்க, சொந்த வீடு கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இது போன்று நிறைய நபர்களுக்கு நிறைய தேவைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட எல்லா தேவைகளையும் ஒரே ஒரு நாள் செய்யக்கூடிய அமல் நமக்கு நிறைவேற்றி தருகிறது அப்படின்னா அந்த ஒரு அமல் எவ்வளவு ஒரு பரக்கத் பொருந்திய அமல். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமலை நாம் அனைவரும் இன்றைய இரவு முடிவதற்குள் செய்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் எப்படி செய்யணும் அப்படின்னா நல்ல தெளிவாக கேளுங்க. முதல்ல நஃபில் தொழுகை 12 ரகாயம் தொழுது கொள்ளுங்க. நல்லா நல்லா குளிச்சுட்டு நல்லா ஆடை அணிஞ்சு அல்லாட்ட பேச போகிறோம் அப்படின்ற ஒரு மன மகிழ்ச்சியோட 12 ரகாயத் நீங்கள் என்ன ஒரு தேவையை நியத்து வச்சிங்களோ, இப்போ வீடு கட்டணும் அப்படின்னு நியத்து வச்சுருக்கீங்க, அந்த வீடு இந்த வருஷம் அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சிங்கன்னா அந்த வீடு கட்டக்கூடிய அந்த ஒரு நியத்தை வச்சு 12 ரகாயத் நஃபில் தொழுது கொள்ளுங்க. தொழுது முடித்த உடனே ஒவ்வொரு 2 ரகாயத்துக்கும் இடையில 2 ரகாயம் தொழுது முடித்த பிறகு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹி இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த ஒரு திக்கரை 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஒரு திக்கரை ஓதிய பிறகு இஸ்திக்ஃபார் 100 முறை ஓதிக்கொள்ளுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த வார்த்தையை 100 முறை சொல்லுங்க. இந்த இஸ்திக்ஃபார் ஓதி முடித்த பிறகு நபியின் மீது 100 முறை ஸலவாத் சொல்லுங்க. இது போன்று எப்படி செய்யணும்? ஒவ்வொரு 2 ரகாயத்துக்கும் இடையில செய்யணும். அப்படி 12 ரகாயத்தையும் நிறைவு செய்த பிறகு இந்த 7 சூறாக்களையும் 7 7 முறை ஓதிக்கொள்ளுங்க. முதல்ல சூரா ஃபாத்திஹா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின் என்ற இந்த ஒரு சூறாவை 7 முறை. சூரா இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத் என்ற இந்த ஒரு சூறாவை 7 முறை. மூன்றாவது சூரான் ஃபலக். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத் என்ற இந்த ஒரு சூறாவை 7 முறை. நான்காவது சூரா நாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன் நாஸ் என்ற இந்த ஒரு சூறாவை 7 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஐந்தாவதாக சூரா காஃபிரூன். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதூன் என்ற இந்த ஒரு சூறாவை 7 முறை.
ஆறாவதாக சூரா கதிர், லைலத்துல் கதிர்ல ஓதுவோம்ல, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்ற இந்த ஒரு சூறாவை 7 முறை. ஏழாவதாக ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்ற அந்த ஆயத்துல் குர்சியை 7 முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த அமலை முடிச்ச பிறகு 100 முறை இந்த ஒரு திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் சுப்ஹானல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக் ஷைஆ என்ற இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல என்ன தேவையை நியத்து வச்சீங்களோ அந்த தேவையை அல்லாஹ் அழுது கேளுங்க. நிச்சயமாக காலையில நீங்களே சொல்லுவீங்க, என்னுடைய தேவை நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட இந்த அனைத்து அமலையுமே எப்படி செய்யணும்னா ஒரே அமர்வில் செய்யணும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் இன்றைக்கு செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நீங்கள் அல்லாஹ்விடத்துல கையை உயர்த்திட்டீங்கன்னா போதும், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அல்லாஹ் மறுக்காமல் அப்படியே கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அமலை நாம் அனைவரும் இன்றைய இரவு முடிவதற்குள் அனைவரும் செய்வோம். நம் அனைவரினுடைய துவாக்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இன்னும் இந்த நான் சொன்ன இந்த விஷயம், இந்த திக்ருகள், இந்த தொழுகைகள் உங்களுக்கு விளங்காமல் புரியாமல் இருக்கலாம். அதற்காக வேண்டி கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்குள்ளே போய் பாருங்கள், எப்படி செய்ய வேண்டும் என்ற செயல்முறை இருக்கும், என்னென்ன ஓத வேண்டும் என்ற செயல்முறை இருக்கும். அதை பார்த்தாவது இன்றைய இரவு முடிவதற்குள் அனைவரும் செய்து விடுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.